ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலமைச்சருடைய மகனாக இருந்தால் என்ன, எனக்கெல்லாம் பயம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நேர்ந்த, அதாவது நடிகை சுஜிதாவுக்கு நேர்ந்த அந்த தொல்லை குறித்து, அவங்களுக்கு நேர்ந்த அந்த அந்த மறைமுகமான அந்த தொல்லை, ஸோ படுக்கை அறைக்கு அழைத்த அந்த தொல்லை வந்து எப்படிப்பட்டது அப்படின்றத பற்றி அவரே வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஸோ அது என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சீரியல் நடிகை சுஜிதா சமீபத்திய பேட்டி ஒன்றில் ஒரு சில விஷயங்களை வந்து ரசிகர்களுடைய கவனத்திற்கு வந்து அவர் பேசினது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு வைரல் கண்டென்ட்டாக மாறி இருக்கு. சமீபத்தில் விஜய் டிவி சீரியலில் ஒன்றான பாண்டியன் ஸ்டோர்ஸில் தனம் அப்படின்ற கேரக்டரில் ரொம்ப ரொம்ப ஃபெமிலியரான ஒரு கேரக்டர் வந்து மாறி இருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து தெலுங்குலேயும் வந்து அதே பாண்டியன் ஸ்டோர்ஸ் தெலுங்குலேயும் வந்து இவர் தான் அந்த தனம் கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. அந்தளவுக்கு வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு கேரக்டர். ஸோ இவர் தூர்தர்ஷன் அந்த காலத்துலேருந்தே வந்து சீரியல் நடிச்சிட்டு வராரு. ஸோ ஒரு பெண்ணின் கதை அப்படின்ற சீரியலில் தூர்தர்ஷன் மூலமாக வந்து ஒளிபரப்பாச்சு. ஸோ அதுக்கெல்லாமே வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரு சீரியலில் நடிச்சிட்டு வராரு. ஸோ அந்த சீரியலில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிகை அறிமுகமான நடிகை சுஜிதா தற்போது வரையும் நடிச்சிட்டு இருக்காரு. மறுபக்கம் சினிமாவிலையும் வந்து தன்னுடைய பங்களிப்பை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. சமீபத்திய பேட்டி ஒன்றில் கலந்துக்கிட்ட அவர் ஸோ பெண்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அநீதியை குறித்து பேசியிருக்காரு. ஸோ அவர் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பெண்கள் அப்படின்னா என்ன வந்து பலவீனமானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வந்து சமுதாயத்தில் கட்டமைச்சிருக்காங்க. ஸோ உதாரணத்துக்கு ஒரு ஆண் அழுகிறார் அப்படின்னா நீ என்ன பொம்பளை மாதிரி அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏன் பொம்பளை மட்டும்தான் அழணுமா, ஆண்கள் அழக்கூடாதா, அது என்ன வந்து பெரிய பொம்பளை மாதிரி அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்ற மாதிரியான பேச்சுக்கள் பெண்களை வந்து பலவீனமானவங்கள் அப்படின்றத வந்து ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்க முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெண்கள் தைரியமாக வந்து இருக்கணும். ஒருத்தன் வந்து உங்ககிட்ட அத்துமீறான், பாலியல் ரீதியான தொல்லைகள் கொடுக்குறான் அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான தொந்தரவு கொடுத்தாலும் அதை வந்து வெளிப்படையாக வந்து பொது வெளியில சொல்ல பழகிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவன் என்ன கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி பொது வெளியில வெளிப்படையாக வந்து சொல்லுங்க, தவறே கிடையாது. ஆனால் அவன் வந்து முதலமைச்சரோட மகனாக இருந்தாலும் சரி யாருக்குமே வந்து பயப்படாதீங்க, பிரதமர் மகனாக இருந்தாலும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி எவனாக இருந்தாலும் சரி பெண் மீது கை வைத்தால் தண்டனை இருக்கணும் அப்படின்றது கண்டிப்பாக எல்லாரும் வந்து உணர வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றதும் பேசியிருக்காரு. ஸோ நான் இதை செஞ்சால் அவள் வந்து வெளிப்படையாக வந்து சொல்லுவாள் அப்படின்ற பயம் ஒவ்வொருத்தனுக்கும் இருக்கணும், எப்போதான் வந்து இப்படியான குற்றங்கள் குறையும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு நடிகை சுஜிதா. ஸோ இவருடைய அந்த பேச்சு ஃபெமினிஸ்டுக்கு எல்லாம் வந்து சப்போர்ட்டாக இருந்தாலும், ஸோ இன்னொரு பக்கம் வந்து ஆண்களுக்கு மீதான அந்த தவறான ஃபேக் அலிகேஷன் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் வந்து இப்போ பெருமளவு நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஈக்குவாலிட்டி ஜெண்டர் அப்படின்றதே வந்து பெண்களுக்கு சாதகமான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ ஆண்களுக்கு இப்போ ஒரு பெண் வந்து வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி ஏதோ ஃபேக்கான ஒரு அலிகேஷன் கொடுத்து யாரை வேணால் வந்து உள்ள தள்ளலாம். ஸோ வந்து மென்டல் டார்ச்சர் கொடுக்குறான்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக ஒரு சட்டம் வேறு வந்திருக்கு, பெண்களுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்தா யாரை வேணால் வந்து உள்ள தள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஆண்களுக்கு மீதான அந்த வன்முறை தான் அதிகமாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து பொது வெளியில் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய 70mm 2.0 channel subscribe பண்ணுங்கள். And Instagram page and Telegram சேனலோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணுற ஆக்ட்ரஸ் லீக் வீடியோஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.